எங்கண்ணே ஓடுறீங்க?
படம் ரிலீஸ்ப்பா.
என்ன படம்?
இந்த Middle class.
Middle கிளாஸா? சரி, எப்ப?
21.
21?
ஆமா.
நவம்பரா?
ஆமா, நவம்பர் தான்.
நவம்பர் 21.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, நானும் சேர்ந்து ஓடுறேனே.
அப்ப வா வா.
Middle class தானே?
ஆமா ஆமா.
அண்ணே இல்லைங்கண்ணே, ஓடுறது ரைட்டு, இங்க எங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க? தியேட்டர் இந்த பக்கம் இருக்கு.
இந்த பக்கம் தான் தியேட்டர் இருக்கு.
இந்த பக்கம் ஓடுங்க ஓடுங்க, இந்த பக்கம் ஓடுங்க. ஐயோ, ஒரு படம் ப்ரமோஷனுக்காண்டி என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகராக இருக்கக்கூடியவர் தான் முனீஸ்காந்த் அவர்கள். முண்டாசுப்பட்டி, மரகத நாணயம், ராட்சசன் போன்ற திரைப்படங்களில் விதவிதமான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து தமிழக மக்களிடம் விருப்பமான ஒரு நடிகராக மாறினார். அதேபோல் முனீஸ்காந்த் அவர்களின் நடிப்பில் உருவாகியுள்ள Middle Class திரைப்படத்தின் டீசரை பிரபல நடிகர் ரவிமோகன் அவர்கள் சமீபத்தில் வெளியிட்டார். இந்த படத்திற்கான டீசர் ரசிகர்கள் மத்தியில் வெளியீட்டிற்கான ஆர்வத்தை தூண்டியுள்ளது. மேலும் இந்த படம் இந்த மாதம் நவம்பர் 21ஆம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இதற்காக பல்வேறு ப்ரொமோஷன் பணிகளில் ஈடுபட்டு வரும் முனீஸ்காந்த் அவர்கள் தான் சினிமாவிற்கு வந்த அனுபவத்தையும் Middle Class படத்தை பற்றியும் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து சின்னத்திரை பிரபலமான KPY குறைசியிடம் சேர்ந்து Middle Class படத்திற்காக ப்ரொமோஷன் செய்த வீடியோ தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. ரசிகர்களின் அதிக எதிர்பார்ப்பில் நவம்பர் 21ஆம் தேதி வெளியாக உள்ள இந்த Middle Class திரைப்படத்தில் முனீஸ்காந்துடன் இணைந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு நடிகை விஜயலட்சுமி அவர்கள் நடித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.